ஸ்கூல் டேஸில் படித்த ஞாபகங்கள். ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு இந்த ரெண்டு பெயர்களும் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சிக்கு புகழ்பெற்ற ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் என்னென்னு, இந்த அயன் ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த அயன் ஏஜ் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இங்கே எடுத்தாங்க. அவ்வளோ பழமையான ஒரு இடம். அந்த நிலம்தான் இதுக்கு பின்னாடி முழுக்கவும் அது இந்த வலது இடது இந்த ரெண்டு பக்கமும் அதுதான். இப்போ எந்த இடம் அந்த இடம் எவ்வளோ தூரம் வந்து ஃபுல்லாக வேலி போட்டு அந்த தோண்டி எடுக்கக்கூடிய அகழ்ந்து எடுக்கக்கூடிய பணிகள்லாம் நடந்து கொண்டிருந்தது அப்படிங்கிற விஷயங்களை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். தூரத்தில் ஒரு சின்ன நீரோடை.
நீர்நிலைகளை பார்க்கிற போதெல்லாம் எத்தனை கடுமையான வெயில் பயணமாக இருந்தாலும் பார்த்த மட்டிலேயே கண்ணுக்கு குளிர்ச்சி அப்படிங்கிற அழகான விஷயத்தை இன்றைக்கும் நான் உணர்றேன். இந்த பயணத்தின் நடுவில் சாலையினுடைய ரெண்டு பக்கங்களும் ஆதிச்சநல்லூரினுடைய அந்த அகழ்வாராய்ச்சி இடங்கள், பச்சை கலர் காம்பவுண்டு போட்டு ரெண்டு பக்கமுமே அந்த அகழ்வாராய்ச்சியினுடைய இடங்களாக வைத்திருக்கிறார்கள். அதற்குள்ளே நுழைஞ்சு போகிறோம். அந்தி சாயும் அந்த பொழுதுல எத்தனையோ மனிதர்களுடைய அந்தி பொழுதுகளை பார்த்து விட்டிருந்த இந்த நிலம் கிட்டத்தட்ட 3000 3500 ஆண்டுகளின் பழமையான செய்திகளை நமக்கு தரப்போகிறது என்பது இப்போது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இதற்கு அடுத்து வருகிற ஒவ்வொரு காட்சிகளும் எனக்கு தந்தது அப்படின்னு நினைக்கும்போது நான் இப்படி ஒரு சூழலையும் இப்படி ஒரு அனுபவங்களையும் எதிர்பார்த்திராத வகையில் இந்த பயணத்துக்குள்ளே போனோம். ரொம்ப அழகான விஷயங்களை இந்த படித்து அது சம்பந்தமான ஆய்வுகளை எடுத்து எவ்வளவு நுணுக்கமாக செய்திருக்கிறார்கள். அதுக்கு சதுர சதுரமாக பிரித்து அதனை அளவாக எடுத்து அதுக்கு கயிறு கட்டி எப்படி தோண்டணும், எப்படி மென்மையாக அதை கையாளணுங்கிறது வரைக்கும் எப்படி அவர்கள் இதை கையாண்டிருப்பார்கள் அப்படிங்கிறதான் எனக்கு அவ்வளவு ஆச்சரியமான விஷயமாக இருந்தது.
சிறப்புமிக்க ஒரு அருமையான இடம். இந்த இடத்துக்குள்ள வந்து பார்க்கும்போதே மனசெல்லாம் ஏதோ டைம் மிஷின்ல ஏறி ரொம்ப தூரம் முன்னாடி போயிட்ட மாதிரியான ஒரு உணர்வு. 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய மக்கள் வாழ்ந்த ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறதே அவ்வளவு வந்து ஒரு பரவசத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றதா, அல்லது வெளியில் சொல்ல முடியாத உணர்வலைகளோடு கூடிய ஒரு எண்ணங்களின் கோர்வையாக இருக்குன்னு சொல்றதான்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய இந்த மட்பாண்டங்கள், இங்க இந்த பாத்திரங்கள், புதஞ்சு கிடக்கக்கூடிய தாளிகள், இதெல்லாம் தாளின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய மட்குவளையங்கள் எல்லாத்தையுமே தாளி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாவற்றுக்குமே 1000 ஆண்டுகள் கடந்த வரலாறு, 2000 ஆண்டுகள் கடந்த வரலாறு அப்படிங்கிறத இங்கே இருக்க கல்வெட்டுகள்லையும் இங்கே இருக்கக்கூடிய இதுலேயும் படிக்கும்போது மனுஷன் எவ்வளவு பழமையாக வாழ்கிறான், ஆனால் அவன் எவ்வளவு தூரம் தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான், இறைவன் இந்த திட்டத்தை எப்படி கொண்டு செலுத்துகிறான் அப்படிங்கிறத பார்க்கும்போது 2000 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த மட்பாண்டங்கள், உடைஞ்சு கிடக்கிற இந்த குவியல்கள், இங்கே இதுக்குள்ள ஒரு வீடு இருந்திருக்கும், இதுக்குள்ள ஒரு ஊர் இருந்திருக்கும், அது இப்போ புதஞ்சு போயிருந்திருக்கலாம். நம்ம வயநாட்டையெல்லாம் பார்க்க தான் செஞ்சோம். அதே போல் இங்கே இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டித்தான் அந்தந்த இடத்துல தோண்டி எடுத்திருக்கிறாங்க. என்ன மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்கன்னா, பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் என்னென்ன மாதிரி, நெற்றியை சுட்டி எப்படி தங்க பட்டை கட்டியிருந்தாங்க, ஒவ்வொரு அணிகலன்களையும் எவ்வளவு எடுத்தாங்க. இங்க நிறைய தங்கம் எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க பயன்படுத்தின பொருட்கள் தங்க பொருட்களாக, தங்க அணிகலன்களாக இருந்திருக்கு. அவங்க பயன்படுத்தக்கூடிய மட்பாண்டங்கள் எப்படி வண்ணம் தீட்டி எவ்வளோ கல்ச்சுரலாக இருந்திருக்காங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அவ்வளோ கல்ச்சுரலாக இருந்திருக்கக்கூடிய விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் நம்ம பார்க்க முடியுது. 2ஆம் நூற்றாண்டு அதற்கு முந்தைய அந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லி இவற்றை வந்து வரையறுத்து சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம 21ஆம் நூற்றாண்டுல இருந்திருக்கோம். 2ஆம் நூற்றாண்டுனா யோசிச்சு பாருங்க, 1900 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கான பொருட்கள் தான் இவையெல்லாம். அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்லுது. நாமும் இப்படி புதைந்து போகத்தான் போகிறோம். நிச்சயமாக மண்ணுக்குள் தான் நமக்கு இடம். நம்முடைய வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. ஆனால் காலம் என்பது ஓடிக்கொண்டே இருக்கிறது. மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் அப்படிங்கிறது இன்னைக்கு 60 வயசு அப்படின்னு ஆயிடுச்சு. முன்னாடிலாம் 100 வயசுக்கு நல்லாருன்னு வாழ்த்துனாங்க. இப்போ அப்படி வாழ்த்து கூட முடிய மாட்டேங்குது. உலகத்துல மனிதனுடைய ஆவரேஜ் அவனுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது 60ன்னு ஆயிருச்சு, 55 60 அப்படின்னு ஆயிருச்சு. அந்த காலகட்டங்களுக்குள்ள இருந்து மனுஷன் எதையாவது நன்மை விதைத்து தீமையை தடுத்து கொண்டு ஓடணும். நிச்சயமாக மண் கபர் நமக்காக காத்திருக்கிறது. காரணம் 60 வயசு வாழ்ந்துட்டு அடுத்த 60 வயசுக்கு வேற யாராவது வாழ்வாங்க, அடுத்த 60 வயசு, அடுத்த 100 வயசுன்னு மனித கூட்டம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அடுத்தடுத்த தலைமுறை வாழ்ந்து கொண்டு கடந்து போய்கிட்டே இருக்கு. ஆனால் காலம் இதோ 2000 ஆண்டுகளுக்கான அத்தாட்சிகளை சுமந்து கொண்டு இந்த நிலம் நிற்கிறதே. இறைவன் சொல்கிறான், நான் படைத்தேன், நிலத்தை படைத்தேன், மண்ணை படைத்தேன், மலையை படைத்தேன், இவற்றையெல்லாம் உங்களுக்காக ஆகுமானதாக ஆக்கினேன். எல்லா மனிதர்களும் ஒரு நாள் மறைவார்கள், கபரில் அடக்கப்படுவார்கள், மறைந்து போவார்கள், மறுபடியும் எழுப்பப்படுவார்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தாலியை கண்டுபிடிச்சு நம்ம எழுப்பி அதனுடைய வயசை கண்டுபிடிக்கிறோம், அதனுடைய தன்மையை கண்டுபிடிக்கிறோம், அங்கிருந்து மக்களுடைய நாகரிகம் எப்படி இருந்ததுன்னு கண்டுபிடிக்கிறோம். மூடிய சாக்கடையோடு வாழ்ந்தார்களா, திறந்த சாக்கடையோடு வாழ்ந்தார்களா, என்னென்ன நகைகளை பயன்படுத்தினார்கள், எலும்புகளிலிருந்து எப்படி பயன்படுத்தினார்கள், என்னென்ன உலோகங்களை பயன்படுத்தினார்கள், அவற்றிலிருந்து என்ன ஆபரணங்களை பயன்படுத்தினார்கள், என்ன மாதிரியான அன்றாட வாழ்க்கைக்கு இவற்றையெல்லாம் பயன்படுத்தினார்கள்னு இன்னைக்கு நம்ம 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை தோண்டி எடுத்து பார்க்குறோம். மனுஷன் நம்புறான்.
ஆனால் இவற்றையெல்லாம் படைத்த இறைவன் மறுபடியும் உங்களை எழுப்புவேன் மொத்தமானு சொல்றத நம்ப மாட்டேங்கிறான் மனுஷன். அங்கதான் நான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஈகோ வந்து சேருது. இவையெல்லாம் அத்தாட்சிகள். அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிற அகழ்வாராய்ச்சி கூடங்கள். இறைவன் திருக்குரான்ல சொல்றான், அகழ்ந்து எடுப்பேன் அப்படின்னு. ஈசல் மாதிரி பூமிக்குள்ள இருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டு வருவாங்க எல்லாம். ஒவ்வொரு விடயத்திலும் இறைவன் தரக்கூடிய அத்தாட்சியை பார்த்து கொண்டே கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். இவையெல்லாம் சேர்த்து நமக்கு என்ன புரிய வைக்கணும்னா, எல்லா விடயத்திலும் யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யாம முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு கடந்து போயிடணும். யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாம இந்த வாழ்க்கையை கடந்துடணும். நாமும் அகழ்ந்து எடுக்கப்படுவோம் ஒரு நாள். The last judgment டே நிச்சயமாக உண்டு, அது சத்தியம் என்று நம்பக்கூடியவர்கள் நாம். இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய ஒவ்வொரு தடங்களுமே நம்ம பெரிய ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத தாண்டி இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிஸ்ட்ரியாக பார்க்குறோம். இப்படி வருது என்சைக்ளோபீடியாவாக நம்மளும் மாறிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த குடிசைகள், இந்த பழமையான இடங்கள், இதுக்காக இதை தோண்டி எடுக்கிறதுக்காக இந்த ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இது ஒரு விதமான ஒரு பழமையை ஞாபகப்படுத்தக்கூடிய இடமாகத்தான் இருக்குது. மாஷா அல்லாஹ். சுற்றிலும் மலைகள், சுற்றிலும் வந்து இந்த இடங்களை பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. யாரும் பிளாட் போட்டுற முடியாது. முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய அகழ்வாராய்ச்சிக்காகவே மனித நாகரிகத்தினுடைய வயது எத்தனை, மனித நாகரிகத்தோட தன்மை எத்தனை, ஆதி மொழி தமிழ், மூத்த மொழி தமிழ், முதல் மொழி தமிழ் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்படி இந்த தமிழ் நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அகழ்வாராய்ச்சி கூடம் மூத்த மனிதர்களுடைய நாகரிகமும் அதன் தன்மையும் மக்கள் எப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கான பெரிய வரலாற்று பின்னணியை எடுத்து தரக்கூடிய இடம்ங்கிறதுனால வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுமே இந்த ஆதிச்சநல்லூரினுடைய இந்த அகழ்வாராய்ச்சிக்கான இடங்களாகத்தான் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இவற்றை இன்றைக்கு நேரில் வந்து சந்திச்சு உங்களோட பகிர்ந்து கொண்டதுல அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இப்போ ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு. வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டீங்க, இப்படி ஒரு இடத்த இன்னைக்கு பார்த்துருக்கோமா அப்படின்னு. வாங்க, காலணிகளை வெளியே விட்டு விட்டு வரவும் அப்படின்னு போட்டிருக்கு. மாஷா அல்லாஹ். ஒரு ஊர், ஒரு வரலாறு, ஒரு நிலம், ஒரு நிலக்கூட்டம், ஒரு மக்கள்,
இத்தனையும் நம்முடைய காலடியில் கிடப்பதைப் போல நம் காலடிக்கு கீழே எத்தனையோ ஊர்கள் இப்படி புதைந்துதான் கிடக்கிறதோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த அகழ்வாராய்ச்சி கூடத்தில் அதை அப்படியே நாம் நடந்து போக அதற்கு கீழே ஒரு ஊர், ஒரு வீடு இருப்பதைப் போல இருந்ததை போன்ற காட்சி தடங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மண் பாண்டங்களையும் இந்த குவளைகளையும் இந்த வெளிச்சத்தோடு கூடிய நம் காலடிக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த தகவமைப்பில் பார்க்கிற போது எத்தனையோ எண்ணங்கள் விட்டு விட்டு தோன்றுகின்றன.
படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம்.
இப்போ நம்ம ஒரு கைடு கிட்ட கேட்குறோம், அவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கய்யா. இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க, சிறப்பாக சொல்லுங்க. ம்
சிறப்பாக நீ அட்ரஸ் சொல்லிட்டீங்களா? அந்த மூடிருக்காங்களா?
ம்
இப்படி உள்ளே வச்சு மூடியிருக்காங்க. எலும்புறம் உள்ளே இருக்குது.
ம்
அந்த இதை இப்போ நம்ம எரிக்கும்.
ம்
அப்போ வந்து எரிக்கிறது கிடையாது. இப்போ வயசாகிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவன் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. உள்ளே கொண்டு வச்சுருக்காங்க. அது காக்கா குருவி தின்னுட்டு எலும்பு கட்டி வச்சுருக்காங்க. அந்த எலும்பு உள்ள வச்சுருக்காங்க.
ம்
இந்த காக்கா குருவி திங்கிலா தானம் பண்ணாங்க.
ம் ம்
சாப்பிட்டுட்டு அதை கொண்டு வச்சு அதையும் வச்சுருக்காங்க.
வருவாங்களா பார்க்குறது?
டெய்லி வருவாங்க.
ம்
எல்லோரும் வர்றாங்க.
ம் ம் ம்
நாகர்கோவில், மதுரை, பம்பைலேருந்து வராங்க, டெல்லிலேருந்து வராங்க.
ம் ம்
அங்கே பிள்ளைங்களை இறங்கி பொம்பளை வந்து அப்புறம் சுற்றி கும்பிட்டுட்டு வந்து பாட்டு போனாங்க.
ம்
ஒரு பொம்பளை தான் வந்துச்சு.
சரி சரி சரி.
ஆமாம், இது பார்க்கறதுக்கு
ம். வேற என்ன? ம். பார்க்குறதுக்கு வந்து பார்த்துட்டு என்ன பேசிக்கிறாங்க மக்கள்?
அவங்க ஹிந்தியில் பேசுறாங்க, நம்மளுக்கு புரியல.
ஹிந்தியில் பேசுகிறாங்க.
ஆமாம், அதனால் புரியல அது.
சரி சரி சரி. ம் ம்
அந்த ஆலமரத்தை சுற்றி சுற்றி கும்பிட்டாங்க, வந்து பார்த்தாங்க, போயிட்டாங்க.
ம். இப்போ வேற யாராவது விஞ்ஞானிகள்லாம் வர்றாங்களா?
வரேன் வரேன் வராங்க வரேன் வரேன்.
வர்றாங்க. இப்போ அடுத்து ஏதாவது தோண்டுகிற பணிகள் நடக்குமா?
இந்த மழை காலம் முடிஞ்சால் இது பண்ணுவாங்க.
மழை காலம் முடிஞ்சோடனே. அப்போ தொடர்ந்து பணிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆமாம், நடந்துகிட்டு இருக்காங்க.
இங்கே இருக்க சகோதரர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த பெரிய வயசாயிருச்சு, இவங்களை நீ காப்பாற்ற முடியாது அப்படின்னு தெரியும் போது கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கொல்லவும் முடியாது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பெரிய மண் தாளியில் உடம்ப வந்து அவங்கள உள்ளே வச்சு அப்படியே வச்சிடுறாங்க. அவங்க கொஞ்ச நாள் கழித்து அப்படியே மரணிச்சிருவாங்க, அப்படியே புதைச்சிருவாங்க. அந்த தாளிகள் எல்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பிறகு பரம்பில் கட்டி விட்டுருவாங்களாம் கம்புல. பறவைகள் எல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டது போக மிச்ச எலும்புகள் கிடக்கும்ல, அந்த எலும்புகளை எடுத்து இந்த தாளிக்குள்ளே வச்சு பாதுகாப்பு பண்ணி வச்சிருவாங்க. அந்த ரெண்டு விடயத்தை சொல்கிறாங்க. எனக்கு இந்த பறவைகளுக்கு கொத்தி தின்ன கொடுத்த வழக்கம் வந்து புதிதாக இருந்தது. நிறைய வரலாறுகளை படிக்கும்போது இந்த தாளிக்குள்ளே வச்சு உள்ளே வச்சிருவாங்க அப்படிங்கிற செய்தி படிச்சிருக்கோம். இந்த கொத்தி தின்ன பறவைக்கு கொடுப்பது, அதை தானமாக கொடுப்பது, உடல் தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் போல் அவங்க சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் ஆதிச்சநல்லூருடைய ஏரியல் வியூ. முழுக்க மேலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காட்சி இப்படி தான் இருக்கும். இவ்வளவு பகுதியிலையும் ஒரு முன்னாடி 3500 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு நாகரிகம் இங்கே கிடக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இதனுடைய மனிதர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய நாகரிகம், பண்பாடு, வாழ்வியல் முறை, இதுதான ஒரு இனத்தினுடைய அஸ்திவாரம். அதை கொண்டு தான் அனைத்தையும் கணக்கிடுறது. அப்போது இவ்வளவு பெரிய இடம் இங்கே இருந்திருக்கு அப்படிங்கிற இந்த விஷயங்கள். நாம் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான
கால ஓட்டத்தின் வெளிப்பாடுகள், மறைந்து கிடக்கிற பொக்கிஷங்களினுடைய வெளித்தோற்றங்கள், ஆய்வு செய்து எடுத்துவிட முடியுமா என்ற கேள்விக்கான பதில்கள் பார்ப்பதற்கு கண்ணாடியில் வச்சு கீழே நம்ம நடந்து போகிற பாதைக்கு அடியில் இவற்றை பக்குவப்படுத்தி ஒரு ஊர் நமக்கு அடியில் கிடக்கிறது, நம் ஊர் எத்தனையோ ஊர்கள் நம்ம காலுக்கு அடியில் புதைந்து கிடக்கிறது என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக இவற்றை அந்த மாதிரி செட்டப் பண்ணி நம்ம நடைபாதைக்கு கீழே அவற்றை வந்து ஒரு ஊர் மாதிரி ஒரு வீடு மாதிரி செட்டப் பண்ணி அங்கே இருந்த 2000 ஆண்டுகள் 3000 ஆண்டுகளுக்கு பழமையான அந்த மட்பாண்டங்களை எல்லாம் வைத்து காட்சிப்படுத்தி அதற்குள்ள சில எலும்பு துண்டுகளையெல்லாம் பார்க்கும்போது இந்த வாழ்க்கையோட நிலையாமை அப்பட்டமாக அப்படியே தெரிஞ்சது. எவ்வளவு எவ்வளவு அத்தாட்சிகள் இவை ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது நம்ம லைஃபோட நம்ம கம்பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆழமாக பதிஞ்ச விஷயமா இருந்துச்சு. எத்தனை எத்தனை வித்தியாசமான பொருட்கள், அந்த மண்பாண்டங்களையெல்லாம் உடையாமல் எப்படி தோண்டி எடுத்தாங்க, அதான் ரொம்ப ஆச்சரியமாக நான் பார்த்து கொண்டிருந்தேன். இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய இந்த பணிகளில் ஒரு பொருளை தோண்டுவோம், அது பித்தளையோ வேறு உலோகமோ இருந்தால் அதை வந்து நம்ம உடையாமல் எடுக்கலாம். ஆனால் மட்பாண்டத்தை எப்படி உடையாமல் முழுசாக எடுத்தாங்க?
மனிதன் என்பவன் எப்படிப்பட்ட ஒரு படைப்பாக படைக்கப்பட்டிருக்கிறான், அவனுடைய நிலைமை என்னவாக ஆகுது, பிறகு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அழியாத ஒரு எலும்பிலிருந்து இறைவன் வந்து எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது வந்து <clears throat> தண்டுவட முடிகிற இடத்துல இருக்கக்கூடிய முக்கோண எலும்பு. அது நம்ம எவ்வளவோ பார்க்குறோம், எவ்வளவோ படிக்கிறோம், எவ்வளவோ அத்தாட்சிகளை கண்ணில் பார்க்க தான் செய்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி, இந்த பலகைகள், இது எல்லாமே பல காலகட்டங்களில் எப்படி இங்கே தோண்டி எடுக்கப்பட்டுச்சு, இதிலிருந்து எப்படி பண்டைய நாகரிகத்தினுடைய அளவீடு அளக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி முழுக்க வந்து பயன்படுத்திய மட்பாண்டங்கள், எவ்வளோ அழகான குடுவை இன்னமும் அப்படியே வந்து இருக்கு பாருங்களேன். 3000 வருடமாக ஒரு பானை உயிரோடு இருக்கிறது. ஒரு மனுஷனால் உயிரோடு இருக்க முடியுமா? 3000 வருடமாக வந்து எலும்பு உயிர் கிடக்குது. மனிதனுடைய உயிரால் 3000 வருஷம் இருக்க முடியுமா? 3000 வருடமாக இந்த மண்ணெல்லாம் உயிரோடு தான் இருக்குது. மனுஷனால் இருக்க முடியுமா? முடியாதுல்ல. இந்த ஆதிச்சநல்லூர் இந்த பகுதியோட மாடல் எப்படியெல்லாம் தோண்டி எடுத்தாங்க, என்ன மாதிரி இருந்துச்சு, எப்படி புதஞ்சு கிடந்துச்சு அப்படிங்கிற மாடல் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது அதனோட விஷயங்கள், அந்த தன்மை, அது எப்படி இருந்திருக்கு, அது எப்படி அதே பொசிஷன்லேயே வச்சு தோண்டி எடுக்கணும் அந்த மாதிரி. அதனால அந்த மட்பாண்டங்களை வச்சு காமிச்சிருக்காங்க. பின்னாடி வந்து என்னென்ன மாதிரி விஷயங்களை எல்லாம் தோண்டி எடுத்தாங்க, டைப்ஸ் ஆஃப் புரியல்ஸ் அப்படின்ட்டு ஆதிச்சநல்லூர்லேருந்து என்னென்ன விஷயங்கள் எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. எலும்பு, கல், வீடு, கட்டடம், பானை. ஒரு வீடு எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். இந்த 4வது ஃபோட்டோ அங்கே எப்படி இருந்திருக்கு ஒவ்வொன்றையும் எடுத்திருக்காங்க. மூடி கிடந்ததை தோண்டி எடுத்திருக்கிறாங்க, ஒவ்வொன்றையும் தோண்டி எடுத்திருக்காங்க. அதில் எவ்வளவோ விஷயங்கள் வரலாற்று பாடங்களாக வந்திருக்கும். இது எல்லாமே இரும்பு காலம், அயன் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தினுடைய பொருட்கள் அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு தெரியக்கூடிய விஷயங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஆதிச்சநல்லூர் பகுதியிலிருந்து இன்னைக்கு இவ்வளவு அருமையான கண்டுபிடிப்புகளை நானும் ஒவ்வொரு முறை இதை தாண்டி தாண்டி போகும்போது வரும்போது ஆதிச்சநல்லூருக்குள்ளே இறங்கி போய் என்னதான் வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினப்பேன். இங்கே அதுக்கான மாணவர்கள் வந்து பார்வையிடுவதற்கான ஒரு சின்ன செட்டப்பை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தோஷம். நிச்சயமாக வரலாறு நமக்கு தெரியணும். வரலாறு தெரிந்தால்தான் நாம் யார் என்பது நமக்கு தெரியும். நாம் யார் என்பது நமக்கு தெரிந்தால்தான் நம்முடைய முக்கியத்துவம் நமக்கு விளங்கும். நம்முடைய முக்கியத்துவம் நமக்கு விளங்கினாதான் நம்ம பாதை தடுமாறாமல் இன்னும் இன்னும் சிறந்த பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக ஓடுவோம். எனவே வரலாறு முக்கியம்.